ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து முதல் திருமொழி இரண்டாவது பாசுரம். இப்படி இருக்கு பாசுரம். பொன்னை மாமணியை அணியார்ந்ததோர் மின்னை வேங்கடத்து உச்சியில் கண்டுபோய் என்னை ஆளுடை ஈசனை எம்பிரான் தன்னை யாம் சென்று காண்டும் தண்காவிலே. பொன்னை மாமணியை அணியார்ந்ததோர் மின்னை வேங்கடத்து உச்சியில் கண்டுபோய் என்னை ஆளுடை ஈசனை எம்பிரான் தன்னை யாம் சென்று காண்டும் தண்காவிலே. பொன்னை பொன்போல விரும்பத்தக்கவனும் பொன்னை போல மதிப்பு மிக்கவனும் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். மாமணியை பெரிய நீலமணியை போன்றவனும் அணியார்ந்ததோர் மின்னை, அணின்னா அழகு, ஆர்ந்ததுன்னா அழகு மிக் அழகு மிக்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அழகு மிக்கதொரு மின்னற்கொடியை போன்ற பிரகாசம் உள்ளவனும், மின்னைங்கிறது மின்னல், அணியார்ந்ததோர் மின்னை என்னை ஆளுடை ஈசனை, அது மூணாவது வரைக்கும் போயிட்டேன் நான். என்னை ஆளுடை ஈசனை, என்னை அடிமை கொண்ட அந்த சுவாமியை, எம்பிரான் தன்னை சர்வேஸ்வரனை, என்னை ஆளுடை ஈசனை எம்பிரான் தன்னை யாம், யாம் சென்றிருக்கான், யாம் நெருநல் சேர்த்துக்கோங்க நேற்று அப்படின்னு. இது பாசுரத்தில் இல்லை, எல்லா பாசுரத்துலேயும் நெருநல். முதல் திவ்ய தேசம் நெருநல், நெருநல் நாம் நெருநல் நேற்று வேங்கடத்து உச்சியில் கண்டு போய் திருவேங்கடமாமலை சிகரத்தில் சேவித்து இன்று, இன்று சேர்த்துக்கோ, இன்று தன்கா காண்டும் தண்காவிலே, தண்காவிலே சென்று காண்டும் திருத்தண்காவிற்கு போய் சேவிப்போம். விளக்கொளி பெருமாள் காஞ்சிபுரத்தில் இருக்கிற அந்த பெருமானை சேவிப்போம். நேற்று வேங்கடத்து உச்சியில் சேவித்தோம், இன்று திருத்தண்கா சென்று அங்கிருக்கிற விளக்கொளி பெருமாளை சேவிப்போம் அப்படின்னு புரிஞ்சிருக்கேன். கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். படிச்சுடலாம். பொன்னை மாமணியை அணியார்ந்ததோர் மின்னை வேங்கடத்து உச்சியில் கண்டு போய் என்னை யாழுடை ஈசனை எம்பிரான் தன்னை யாம் சென்று காண்டும் தண்காவிலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.